சுடர்கள். விடிந்தபோதே தலைவலிப்பதாக உணர்ந்தாள் யசோதா. இன்றுடன் அவள் கணவர் மறைந்து எட்டு மாதங்கள் ஆகிவிட்டன. ஆனால் எட்டு யுகங்கள் கடந்த மாதிரி இருந்தது. அவ்வளவு களைப்பு, பாரம், கூடவே புதிதாக சேர்ந்து கொண்ட மனச்சுமைகள். எழுந்து காலை வேலைகளை முடித்து அடுப்படிக்குப் போனாள். மருமகள்களான கிருத்திகாவும் தேவியும் பரபரப்பாக இருந்தன. தன் வழக்கமான கணீர் குரலில் கட்டளையிடுவதைப் போல சொல்லி சொல்லிக் கொண்டிருந்தாள் கிருத்திகா. தேவி, பீன்ஸ் பொரியலுக்கு தேங்காயை நல்லா துருவி போடு. மிக்சியில் ஓட்டி போடம்போது செதில் செதிலாக இருக்கு. குழந்தைகள் சாப்பிடாம அப்படியே திருப்பி கொண்டு வராங்க. வெண்டைக்காய் மசாலா செய்யும் பொழுது தக்காளியை அரைச்சி போடு. அப்பதான் ஒழுங்காக சாப்பிடுவாங்க. இன்னிக்கு பன்னீர் செய்யணும். பாலை காய்ச்சி மட்டும் வச்சிடு. பன்னீர் நான் பண்றேன் என்றவள் சமையலறைக்குள் நுழைந்த யசோதாவை பார்த்து, அத்தை வாங்க, காப்பி எடுத்துக்கங்க என்று காப்பி கப்பை நீட்டினாள். கிருத்தி, இன்னைக்கு நான் வெந்தய தோசை செய்யட்டுமா? உன் கணவன் கிரிக்கு ரொம்ப பிடிக்கும் என்றாள் யசோதா மெல்ல. இல்லை அத்தை, ராத்திரிக்கு பீட்ரூட் சப்பாத்தியும் பன்னீர் மசாலாவும் தான். தேவிகிட்ட மெனு சொல்லிட்டேன். அப்புறம் பார்த்துக்கலாம். சரி, நான் வேணா இன்னைக்கு முறுக்கு பிழியட்டுமா? அட ஏன் அத்தை எண்ணெய் சட்டிக்கிட்ட நின்று கஷ்டப்படணும். இது நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிற காலம். நிறைய உழைச்சிட்டீங்க. போய் ஹாயாக உக்காந்து பசங்க கூட பேசி சிரித்து சந்தோஷமாக இருங்க. தேவி, அந்த பூண்டு பேஸ்ட் எடு. மௌனமாக திரும்பி வந்தாள் யசோதா. ஹாலில் புத்தகங்கள் நோட்டுகளை விரித்து வைத்து எழுதி கொண்டிருந்தனர் குழந்தைகள். விஜி, இந்த கணக்கை கொஞ்சம் சொல்லிக் கொடுடி. போடா, நானே கால்குலஸ் புரியாம தடுமாறிக்கிட்டு இருக்கேன். நாலாவது படித்து முடிச்சுதானே அஞ்சாவதுக்கு வந்திருக்கே. அப்போ என் பாடம் தெரியுந்தானே, சொல்லிக் கொடுடி. எனக்கும் நாளைக்கு கணக்கு பரீட்சை இருக்குடா. என் நேரத்தை வீணாக்க முடியாது. குழந்தைகளை நெருங்கினாள் யசோதா. கண்ணுங்களா, பாட்டியும் அந்த காலத்தில் பிஎஸ்சி தான். நான் சொல்லித் தரட்டுமா என்று கேட்டாள். இருவரும் கிளுக்கென சிரித்தன.
என்ன பாட்டி ஜோக் அடிக்கிற? எங்க சிலபஸே வேற இன்டர்நேஷனல் கரிக்குலம் இது. உனக்கு எங்க கணக்கு கேள்வியே புரியாது. அப்புறம் எப்படி தீர்வு கிடைக்கும் என்று கேட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து மறுபடியும் சிரித்தனர். அங்கிருந்து அமைதியாக தோட்டத்திற்கு போய் நின்றாள் யசோதா. எட்டு மாதங்களுக்கு முன்வரை இருந்த வாழ்க்கையா இது? இல்லை. தலைகுப்புற விழுந்து விட்டது அவளது அவ அவனது காலம். வீட்டிற்கு அவள் தான் அவள்தானே மகாராணியாக இருந்தாள். கணவர் மூர்த்தி அவள் பேச்சை தட்டவே மாட்டார். சமையல் அவள் செய்வதுதான். உடைகள் அவள் விருப்பம்தான். திரைப்படம், கடற்கரை, ஹோட்டல் என்று அவள் எங்கே போக நினைக்கிறாளோ அதுதான் நடக்கும். வீடு கட்டும்போது கூட எந்த அறை எந்த திசை நோக்கி இருக்க வேண்டும், பெயிண்டுகளின் நிறம் என்ன, எந்த வடிவ சோபாக்கள் வாங்குவது, எந்த இடத்தில் டிவி வைப்பது என்று எல்லாமே அவள் சொல்லுவதுதான் நடக்கும். இன்றோ அவள் பேச்சை கேட்க ஒரு செவி கூட இல்லை. மகனுக்கு அலுவலக பிரச்சனைகளை சமாளிப்பதே நாள் முழுக்க சாதனையாக இருக்கிறது. கனடாவில் இருக்கிறாள் மகள். பத்து நாட்களுக்கு ஒரு முறை பேசுவது கூட அதிசயம். மருமகள் நல்ல குணம்தான், ஆனால் ஆதிக்க மனோபாவம். கணவரின் குரல் காதுகளிலே ஒலிக்கிறது. யசோ, நீ வந்து கொஞ்சம் எனக்கு ட்ரெஸ் எடுத்துக்கொடேன். இன்னைக்கு ஸ்பெஷல் மீட்டிங். அலுவலகத்திலே நான் தான் welcome address சொல்லணும். நல்ல பிரைட் காம்பினேஷன் வேணும். உனக்குத்தான் இதெல்லாம் தெரியும். ஐயோ, இந்த நினைவுகளை யாராவது அழித்து விடுங்களேன் என்று கத்த வேண்டும் போல் இருந்தது. அதெல்லாம் இறந்த காலம். முடிந்து போன வாழ்க்கை இன்று. அவள் கிழவி. அறுபத்தைந்து வயதுக்குள் அனைத்தும் முடிந்து போய்விட்டன. இன்று அவள் நாற்காலி அல்லது மேஜை மேஜை போல போட்ட இடத்தில் கிடக்க வேண்டியவள். அதை நினைக்கும் போதே உள்ளம் கலங்கியது. அதைவிட வேறு ஒரு எண்ணம் தோன்றி உடலை நடுங்க வைத்தது. அவன் குடும்பத்தில் எல்லோரும் நல்ல உடல்வாகு. எண்பத்தைந்து வயதுக்கு குறைவாக யாரும் மறைந்ததில்லை. நானும் அப்படி வாழ நேருமோ? ஐயோ, இன்னும் இருபது ஆண்டு காலம் இந்த அவமானங்களை ஒதுக்கி வைத்தலே தனிமை. இன்னும் இருபது ஆண்டுகள் எப்படி சகித்து வாழ முடியும்? எதிர்காலத்தை நினைக்கும் போது தொண்டையில் விஷம் இறங்குவதைப் போல் இருக்கிறதே. என்ன செய்யப் போகிறேன் என மனதுக்குள் புலம்பினாள் யசோதா. அம்மா, உனக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் என்றபடி வந்தான் கிரி. என்னப்பா?
You tube பாக்கறே இல்ல. அதுல கோகுலம்னு ஒரு சேனல் இருக்கு. பழைய பழைய பள்ளி நண்பர்களை கண்டுபிடிச்சு கெட் டுகெதர் நடத்துறாங்க. அதுல உன் கல்லூரி தோழி யாரோ அப்ளை பண்ணியிருக்காங்க போல. உங்க தெரசா கலைக்கல்லூரி உங்க பேட்ச் தோழிகள் கண்டுபிடிக்கிறாங்க. உனக்காக தேடும்போது எப்படியோ என் கான்டாக்ட் நம்பரை கண்டுபிடிச்சிட்டாங்க. நாளைக்கு போறோம் தயாரா இரு. தோழிகள்ல யார் யார் வராங்களே வராங்களோன்னு நினைச்சு ஜாலியா கற்பனை பண்ணிக்கிட்டு இரு என்று சிறு புன்னகை கூட இல்லாமல் சொல்லிவிட்டு போனான். உண்மையில் அவளுக்கு இதை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியவில்லை. சொன்னதுதான் சொன்னான். கொஞ்சம் சிரித்த முகத்தோடு பக்கத்தில் ஒரு நிமிடம் உட்கார்ந்து பேசியிருந்தால் அப்படியே குளிர்ந்து போயிருப்பாள் மருமகள். கிருத்திகாவும் இதுபோலதான். வயதானவள் என்றால் அவளுக்கு உணர்ச்சிகள் இருக்காதா? மனம் இல்லையா? எல்லாம் முடிந்துவிட்டது உனக்கு என்று சொல்லாமல் சொல்லுவது எவ்வளவு கொடுமை. கடற்கரையை ஒட்டிய ரிசார்ட்டில் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. யசோதாவை இறக்கிவிட்டு வழக்கம்போல் மொபைல் போனை காதில் வைத்துக் கொண்டு போய்விட்டான் கிரி. தோழியரில் நிறைய பேர் வந்திருந்தன. காலம் வரைந்த கோடுகள், மூப்பு கொடுத்த நரைகள், வயது கொடுத்த மூட்டுவலி, தோள்பட்டை வலி என்று பேச்சில் தொண்ணூறு சதவீதம் புலம்பலாகவே இருந்தது. ஆனால் ஷோபா. அவள் வித்தியாசமாக இருந்தாள். உடல் கச்சிதமாக இருந்தது. சிரிப்பில் கம்பீரம், பேச்சில் மென்மை, நிமிர்ந்து நிற்கும் தோள்கள். அழகான டோலோ சில்க் புடவையில் ரோஸ் வர்ண ரோசா போல் இருந்தாள். ஓ யசோ எப்படிடா இருக்க? நீதானே எனக்கு கிராஃப்ட் தியரி சொல்லிக் கொடுத்தே என்று கேட்டு புன்சிரிப்புடன் வந்து அணைத்துக் கொண்டாள். என்ன யசோ என்ன ஆச்சு உனக்கு? தலைமுடி கொட்டி இளைச்சி முகம் சோர்வா என்னடா உடம்பில் ஒன்னும் பிரச்சனை இல்லையே என்று கேட்டாள். மனசுல தான் ஆயிரம் பாரம் ஷோபா என சொல்லும்போதே குரல் கம்மியது. ஏன்டா கிரி நல்ல பையன்தானே. உன் கணவர் போனபின் தன் கூட தானே அழைச்சிக்கிட்டு போயிருக்கான். கிருத்திகாவும் நல்ல பெண் என்று சொன்னானே என்று கேள்வியாக நிறுத்தினாள். ஆமாம் ஷோபா. ஆனால் எனக்கு என்றவள் பாதியிலே நிறுத்தினாள். தொண்டையில் வார்த்தைகள் அடைத்துக் கொண்டன.
யசோதாவின் தோளில் கை வைத்து மென்மையாக அணைத்துக் கொண்டாள் ஷோபா. அவள் உடலில் மெல்லிய ஜவ்வாது மணத்தது. சுவாசத்தில் ஏலக்காயின் நறுமணம். கூந்தலில் லேசான வெந்தய சீயக்காயின் வாசனை. வாழ்வை இன்னும் ரசிக்கிறாளா ஷோபா? கணவர் மறைந்த பிறகுமா? எப்படி? மனதுக்குள் எழுந்த கேள்வியைக் கேட்டே விட்டாள். நீ அப்படியே இருக்கிறாயே எப்படி ஷோபா? நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே வயது, ஒரே வாழ்க்கை பின்னணி. ஆனால் என்னால் மட்டும் இலகுவாக இருக்க முடியவில்லையே. என்ன மாயம் இது? மென்மையாக புன்னகைத்த ஷோபா, சொல்றேன் யசோ. என் உறவின பெண் மனோதத்துவம் படித்தவள். அவ எங்க வீட்டு பெண்கள் எல்லோருக்கும் மூணு விஷயங்களை அடிக்கடி சொல்லுவாள். அதை அப்படியே நான் கடைபிடிக்கிறேன். அதனால்தான் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இடைமறைத்து அது என்ன மூணு விஷயங்கள் என்று கேட்டாள் யசோதா. முதல் விஷயம், கடந்து போன பழைய காலத்தை பற்றி நினைத்து கொண்டே இருக்காதே என்பது. அப்போ அப்படி இருந்தோம், அன்னைக்கு ஆஹோன்னு இருந்தோம். நினைச்சு நினைச்சு வருத்தப்படுவது ஒரு பயனும் இல்லாத வெத்து சோகம் அது. அடுத்தது எதிர்காலம் பற்றி யோசித்து கவலைப்படுவது. பெரும்பாலான சம்பவங்கள், நிகழ்வுகள், காரியங்கள் நம்ம கையில் இல்லை என்பதுதான் நிஜம். எதுவும் நடக்கட்டுமே, பார்த்து கொள்ளலாம் என்பதே சரியான அணுகுமுறை. அதனால் இறந்த காலம் எதிர்காலம் ரெண்டையும் பற்றி யோசித்து மண்டையை குழப்பி கொள்ளாமல் இருந்தாலே போதும். அடுத்ததுதான் முக்கியமான அறிவுரை என்றபோது கூர்ந்து கவனித்தாள் யசோதா. நம் சந்தோஷம் அடுத்தவரிடமிருந்து வருகிறது என்று நினைப்பது, அந்த எண்ணம் இருந்தால் மாற்றிக்கொள்வதுதான் சரி. மகன் பக்கத்தில் வந்து உட்கார்ந்து பேசக்கூடாதா? மருமகள் அன்பாக துக்கம் பற்றி கேட்கக்கூடாதா? பேரப்பிள்ளைகள் பாட்டி பாட்டின்னு தலையில் தூக்கி வைத்து ஆடக்கூடாதா என்று எவ்வளவு எதிர்பார்ப்புகள் நமக்கு. இதையெல்லாம் அவர்கள் செய்தால் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் என்று குழந்தைத்தனமாக ஏற்படும் ஆசை. நம்மை சுற்றியுள்ளவர்களை புரிந்து கொள்ள வேண்டும் யசோதா. இது ஃபாஸ்ட் யுகம். ஆயிரம் சவால்கள் அவர்களுக்கு. கிண்டர் கார்டன் முதலே ஆரம்பித்து விடும் பிஷர்கள். நம் காலம் போல மாலை பொழுதுதான் அவர்களுக்கு இணக்கமாக இல்லை.
ஹோம்வொர்க், கிரிக்கெட், மாத்ஸ் ஒலிம்பியாட் என்று ஆயிரம் கமிட்மென்ட்கள். வேலை பார்க்கும் அம்மாக்களுக்கு வொர்க் ஃப்ரம் ஹோம் என்று புது சிறையில் பழைய மொந்தை. வேலைகள். அப்பாக்களுக்கு நாலு ஆண்டுகளுக்கு புது கம்பெனி மாற வேண்டிய நிர்பந்தம். இதில் நாம்தானே அவர்களுக்கு அனுசரணையாக இருக்கணும் என்றபோது யசோதாவுக்கு பேச்சே வரவில்லை. என் கணவர் மறைந்தபோது நண்பர்களுடன் வந்து இருக்கும்படி மகன்கள் கூப்பிட்டனர். நான் யோசித்து இரு மகன்களும் பக்கத்தில் இருக்கும் வகையில் ஒரு சிறிய வீட்டை வாங்கினேன். லில்லின்னு ஒரு உதவியாளர் எனக்கு எல்லாமாக இருக்கிறாள். பேரன் பேத்திகள், மருமகள்கள், மகன்கள்னு வருவாங்க போவாங்க. வாழ்க்கை எல்லோருக்குமே சுலபமாக இருக்கிறது. கூடவே இருப்பது ஒன்றும் தவறில்லை. ஆனால் அப்போது எதிர்பார்ப்பு என்ற நெருப்புக்கட்டை ஒன்றை வைத்துக் கொண்டு எல்லோரையும் அச்சுறுத்திக் கொண்டிருப்போம். மனதை மாற்றிக் கொண்டால் போதும் யசோதா. ஆயிரம் அன்புச் சுடர்கள் கையில் அகல் விளக்காய் ஒளியேற்றும். சாரி, ரொம்ப பேசிட்டேன் என்னை என கூறி முடித்தாள் ஷோபா. இல்ல ஷோபா, அன்புக்கு எப்போதும் ஆயிரம் மதிப்பெண்கள்தான். அந்த மூன்று கட்டளைகளை நான் இப்போதே மனமார ஏற்றுக் கொள்கிறேன் என்று கூறி மனம் விட்டு புன்னகைத்தாள்.